இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டு வந்த சலுகைகள், வசதிகள் ஆகியன ரத்து செய்யப்படுகின்ற சட்டம் மூலம் நேற்று நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து முன்னாள் ஜனாதிபதிகள் மஹிந்த ராஜபக்ச மற்றும் மைத்திரிபால சிறிசேன ஆகியோர் தங்களுடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து இன்று வெளியேறியிருக்கின்றார்கள். இந்த வெளியேற்றம் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அண்மை காலத்தில் இது சவாலுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். மஹிந்த ராஜபக்ச முடிந்தால் தன்னுடைய இல்லத்திலிருந்து தன்னை வெளியேற்றி காட்டுமாறு அரசாங்கத்துக்கு கிட்டத்தட்ட சவால் விட்டிருந்தார். அவரது ஆதரவு தரப்பு உத்தியோகபூர்வமான கடிதத்தை கோரியிருந்தார்கள். அந்த அடிப்படையில் இப்பொழுது சட்டம் ஒன்று நிறைவேற்றப்பட்டதை அடுத்து அவர்கள் இரண்டு பேருமே தங்களுடைய இல்லங்களிலிருந்து புறப்பட்டிருக்கின்றார்கள். இன்று காலையிலே மஹிந்த ராஜபக்ச அவருடைய விஜயராம இல்லத்திலே இருந்த வேளையில் அவர் இன்று அந்த இல்லத்தை விட்டு வெளியேறுவார் என்ற தகவல் பரவியதை அடுத்து வெளிநாட்டு தூதுவர்கள், அரசியல் பிரமுகர்கள், அதுபோல ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவாளர்கள் என்று பல பேர் அவரை பார்ப்பதற்காகவும் அவரோடு பேசுவதற்காகவும் வந்து குவிந்த வண்ணம் இருந்தார்கள். அந்த பகுதி கொழும்பு 7 விஜயராம பகுதி முழுவதும் மிகுந்த பரபரப்பு தொற்றியிருந்தது. இதிலே மிக முக்கியமாக ராஜபக்சக்கள் ஆட்சியில் இருந்த போதும் சரி, அவர்கள் ஆட்சியில் இல்லாத போதும் சரி, அவர்களோடு மிக நெருக்கமான நாடாக கருதப்படுகின்ற சீன நாட்டின் இலங்கைக்கான தூதுவர் நேரடியாக வருகை தந்து மஹிந்த ராஜபக்சவோடு உரையாடிவிட்டு சென்றிருந்தார். இந்த உரையாடல் சிநேகபூர்வமான உரையாடல் என்றும் அவர் தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து புறப்படுகிறார் என்று அறிந்தவுடன் அவரை நலம் விசாரிக்க வந்த விஜயம் என்று சொல்லி சீன தரப்பு செய்திகள் இப்போதைக்கு தெரிவிக்கின்றன. இன்னும் உத்தியோகபூர்வமான அறிக்கைகள் எதுவும் வெளியிடப்படவில்லை. இதேவேளை இன்னும் பல அரசியல்வாதிகள், பொதுஜன பெரமுனவின் பிரமுகர்கள் அண்மைய நாட்களிலேயே மஹிந்த ராஜபக்சவின் விஜயராம இல்லத்துக்கு நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து திரண்டு வந்த பொதுமக்கள், இல்லாவிட்டால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழுவினரால் அழைத்து வரப்பட்ட ஆதரவாளர்கள் என்று இன்றும் ஏராளமானோர் அவ்வாறு வருகை தந்த வண்ணம் இருந்தார்கள்.
සමස්ත ඇමති මණ්ඩලයේ ජනාධිපතිවරයා ඇතුළු සියලුම පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරු නඩත්තු වියදම් බැත් රාජ්‍ය නායකයන් හිටපු කට්ටියට මේ වගේ බලා කියා ගන්න අවශ්‍ය ඒකත් ඒ තනතුරේ ගරුත්වයට වගේම ඒ අය රට වෙනුවෙන් කරපු වැඩ කොටස වෙනුවෙන් අවශ්‍ය පසුතල සකස් කිරීම.
கொழும்பு 7 விஜயராம வீதி பகுதியில் உள்ள இந்த இல்லத்திலே முன்பு வெளிவிவகார அமைச்சராக இருந்த லட்சுமண் கதிர்காமர், அதற்கு பிறகு ஜனாதிபதியாக இருந்த மைத்திரிபால சிறிசேன ஆகியோரும் வசித்திருக்கின்றார்கள். 2019ஆம் ஆண்டுதான் அப்போது கோத்தாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு பிரதமராக பதவியேற்றுக் கொண்ட மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய மனைவியாரோடு அங்கே குடியிருக்க செல்கிறார். அங்கு சென்று ஒரு சில மாதங்களிலே, அதுவும் கோவிட் காலம், இலங்கை பொருளாதாரத்தில் சின்னாபின்னமாகி இருந்த காலத்திலே 47 கோடி ரூபாய் செலவிலே இதை புனரமைத்திருந்தார். இதுதான் இத்தனை மக்கள் மத்தியில் மிக பெரும் எதிர்ப்பும், இந்த வீட்டிலே அப்படி என்ன அவர் உரிமை கொண்டாடக்கூடிய நியாயாதிக்கம் பெற்றிருக்கிறார் என்ற ஒரு ஆத்திரமும் எழுந்த ஒரு சந்தர்ப்பம். இதைத்தான் தொடர்ச்சியாக தன்னுடைய தேர்தல் பிரசார உரைகளிலே ஜனாதிபதியாக இப்போது மாறியிருக்கின்ற Anura Kumara Dissanayake சுட்டிக்காட்டி வந்திருந்தார்.
இலங்கை வங்குரோத்து நிலையை அடைந்திருந்த அந்த சூழ்நிலையிலும் 47 கோடி ரூபாய் பொதுமக்கள் வரிப்பணத்தை பயன்படுத்தி ஒரு பங்களாவாக, ஒரு அரண்மனையாக இதை மஹிந்த ராஜபக்ச மாற்றியிருந்தார். இப்போது அத்தனை செலவையும் அவர் தனக்கும் தன்னுடைய மனைவிக்கும் மட்டும் செய்துவிட்டு அங்கிருந்து வெளியேற வேண்டிய நிலைக்கு ஆளாகி இருக்கிறார் என்றுதான் இங்கே குறிப்பிடப்படுகின்ற ஒரு விடயம். இதற்கிடையே மைத்திரிபால சிறிசேன ஹெக்டர் கொப்பேகடுவ மாவட்டத்தில் உள்ள தன்னுடைய இல்லத்திலிருந்து இன்று காலை வேளையில் புறப்பட்டு போயிருந்தார். பெரிய அளவில் ஆரவாரம் இல்லாமல் அவரது வெளியேற்றம் அமைந்திருந்தது. இதற்கிடையே இன்று மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வமான இல்லத்திலிருந்து அவர் மெதமுலான என்று அழைக்கப்படுகிற ஹம்பாந்தோட்டையில் உள்ள தன்னுடைய பாரம்பரிய இல்லத்துக்கு செல்கின்ற அந்த பயணம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பொறுத்தவரையில் மிக பெரும் ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு விடயமாக, நாட்டை காத்த வீரர், பயங்கரவாதத்திலிருந்து சிங்கள மக்களை காத்த ஒருவர், அவரை இந்த அரசாங்கம் வெளியேற்றி இருக்கிறது என்ற பாவனையில் ஒரு அரசியல் ரீதியாக இதை கொண்டு செல்வதை அரசாங்கம் கவனித்து வந்திருக்கிறது. இதை பற்றி தன்னுடைய கருத்துக்களையும் அரசாங்கம் மிக தீவிரமாக வெளிப்படுத்தி வந்திருந்தது. மக்களது வரிப்பணத்திலே இவர்கள் தங்களுடைய இருப்பிடங்களை, உத்தியோகபூர்வமான இல்லங்களை தங்களுடைய தனிப்பட்ட இல்லங்களாக பயன்படுத்திக் கொள்கின்றார்கள். எனவேதான் இந்த சலுகைகளை இல்லாதாக்குகிறோம், இல்லாதாக்க வேண்டும் என்று சொல்லி ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தேர்தல் காலத்திலே தன்னுடைய வாக்குறுதியிலே குறிப்பிட்டிருந்தார். இதற்கமைய இந்த சட்டம் மூலம் முதலில் வர்த்தமானிப்படுத்தப்பட்டது கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி. ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி நாடாளுமன்றத்திலே இந்த சட்டமூலத்தை கொண்டு வந்திருந்தார் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரர். இதன் அடிப்படையில் அதற்கிடையில் நீதிமன்றத்திலேயே பல்வேறு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இதை பற்றி பல்வேறு எதிர்ப்புணர்வுகள் வெளிப்படுத்தப்பட்டிருந்தன, குறிப்பாக எதிர்க்கட்சிகளால், அதுவும் முக்கியமாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவால். எனவே நேற்றைய நாளில் நாடாளுமன்றத்தில் இந்த சட்டமூலம் நிறைவேறும் வரை மஹிந்த ராஜபக்ச வெளியேற மாட்டார் என்ற நம்பிக்கை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவாளர்களும் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அதுதான் இன்று அவர் வெளியேறுகின்ற வேளையில் ஒரு உணர்ச்சி மயமிக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவாளர்கள், மஹிந்த ராஜபக்சவின் ஆதரவாளர்கள் ஆகியோர் அங்கே குவிந்திருந்து இந்த விடயத்தை ஒரு பெரும் அரசியல் பழிவாங்கலாக அவர்கள் எடுத்துக்காட்டியது போன்ற ஒரு தோற்றப்பாடு ஏற்படுத்தப்பட்டிருந்தது. உயர்நீதிமன்றத்திலே மனு தாக்கல் செய்யப்பட்டு 1986ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட ஜனாதிபதிகளுக்கான சிறப்பு சலுகைகள் சட்டமூலத்தில் இந்த மாற்றங்களை கொண்டு வருவது அரசியலமைப்புக்கு முரணானது என்ற அடிப்படையில் தான் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. முக்கியமாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பாக மஹிந்த ராஜபக்ச தரப்பில் சார்பாகத்தான் இந்த மனுக்கள் அதிகமாக தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இதிலே மைத்திரிபால சிறிசேன, Ranil Wickremesinghe, கோட்டாபய ராஜபக்ச, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோரது தரப்பினரும் இணைந்து கொண்டார்கள் என்று சொல்லப்பட்டது. உயர்நீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பை சபாநாயகருக்கு பின்னர் அறிவித்திருந்தது. சபாநாயகர் கடந்த வாரம் இதை பற்றிய விடயத்தை சபையிலே அறிவித்து சாதாரண ஒரு பெரும்பான்மையோடு இந்த சட்டமூலமானது நிறைவேற்றப்பட்டால் சட்டமூலம் நிறைவேற்றப்படும். அதுக்கு அதிதீவிர பெரும்பான்மை இல்லாவிட்டால் 2/3 பங்கு பெரும்பான்மை எதுவும் தேவையில்லை என்று அறிவிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் தான் நேற்று செப்டம்பர் 10ஆம் தேதி 150 மேலதிக வாக்குகளால் இந்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டமூலத்தில் அடங்கியிருக்கின்ற விடயங்கள் என்ன, என்னென்ன வசதிகள் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் அதுபோல முன்னாள் ஜனாதிபதிகளின் பாரியாரில் ஒருவராக இப்போது இருக்கின்ற சஜித் பிரேமதாசவின் தாயார் ரணசிங்க பிரேமதாச அவர்களின் மனைவியாரான ஹேமா பிரேமதாசவுக்கும் இல்லாமல் போகும் என்பதை பற்றி நேற்றைய செய்திகளில் சில முக்கியமான குறிப்புகளை தந்திருந்தேன். முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்கான சட்டம் மூலம் அதன் வரலாறை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி வர்த்தமானி அறிவித்தலில் முதலில் பிரசுரிக்கப்பட்டது. நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சின் பணிப்புரைக்கமைய இந்த விடயம் வர்த்தமானியிலே கொண்டு வரப்பட்டது. 1986ஆம் ஆண்டு 4ஆம் இலக்க ஜனாதிபதிகளின் உரித்துச் சட்டத்தை ரத்து செய்யும் பொருட்டு இந்த சட்டம் மூலம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த அரசாங்கத்தினால் இருக்கின்ற மிகப்பெரிய மெஜாரிட்டி, மிகப்பெரிய பெரும்பான்மையினால் எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்ற அடிப்படையில் இந்த சட்டத்தையும் நாங்கள் உதாரணமாக இங்கே பார்க்க வேண்டும். இதன் அடிப்படையில் இந்த இரண்டாவது பிரிவிலே உள்ளடக்கப்பட்டுள்ள விடயங்களை நாங்கள் தெளிவாக பார்க்க வேண்டியது முக்கியம். இது பற்றி தான் பல பேருக்கு ஒரு குழப்பம், ஒரு மயக்கம் இருக்கிறது. எனவே அதை தெளிவாக கொண்டு வர வேண்டும் என்று யோசித்தேன். இதன் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிகள் அல்லது முன்னாள் ஜனாதிபதிகளின் விதவை மனைவியருக்கு வழங்கப்படுகின்ற வீடு அல்லது செலுத்தப்படும் மாதாந்த கொடுப்பனவு, அதுபோல இந்த ரத்து செய்யப்படும் சட்டத்தின் மூன்றாவது பிரிவின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிகள் அல்லது முன்னாள் ஜனாதிபதிகளின் விதவை மனைவியருக்கு செலுத்தப்படும் செயலாளருக்கான மாதாந்த கொடுப்பனவு மற்றும் உத்தியோகபூர்வமான வாகனங்கள், அதுபோல வேறு சகல வசதிகளும் ரத்து செய்யப்படும். சட்டத்தின் 4ஆம் பிரிவின் ஏற்பாடுகளுக்கு அமைய முன்னாள் ஜனாதிபதிகள் அல்லது முன்னாள் ஜனாதிபதிகளின் விதவை மனைவியருக்கு செலுத்தப்படும் மாதாந்த கொடுப்பனவு நிறுத்தப்படும். எனவே ஒட்டுமொத்தமாக அவர்களது முன்னைய வசதிகள் அனைத்தும் இல்லாமலாக்கப்படுவதுதான் இந்த சட்டத்தின் முக்கியமான விடயம். எனவே இந்த சட்டமன்றம் நிறைவேற்றப்பட்டதன் மூலமாக முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளில் எந்த ஒரு குறைவும் இருக்காது என்பதை பற்றி நேற்று அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றத்திலே தன்னுடைய உரை மூலமாக தெளிவுபடுத்தியிருந்தார். ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை பற்றி எந்த ஒரு குறையும் இல்லை. அவ்வாறு அவர்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் பற்றி யாராவது கவலை கொண்டால், இல்லாவிட்டால் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறைக்கப்படுகிறது என்று சொல்லி யாராவது தெரிவித்தால் அவர்கள் உடனடியாக பாதுகாப்பு இடர்குழுவிடம் இது பற்றி முறையிடலாம். காரணம் அவர்கள்தான் இந்த கோரிக்கைகளை அவதானிக்கிறார்கள் என்று சொல்லி குறிப்பிட்டு நேற்று ஒரு பெரிய பட்டியலை வாசித்திருந்தார். இதிலே மக்கள் பல பேரும் அறியாத சில விடயங்கள் சொல்லப்பட்டிருந்தன. ஒன்று, மஹிந்த ராஜபக்சவுக்கு இந்த 111 பேர் அவரது பணிக்குழாமில் இருப்பது பற்றியும், அதே போல கோட்டாபய ராஜபக்சவுக்கு இவர் பொதுவாக உத்தியோகபூர்வமான இல்லத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, அப்படி இருக்கின்ற வேளையில் அவருக்கும் 60 பேர் இந்த பணிக்குழாமில் இருப்பது பற்றியும் குறிப்பிட தவறவில்லை ஆனந்த விஜயபால. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பணிக்குழாமிலே தனியே பாதுகாப்பு படையினர் மட்டுமல்ல, இந்த 111 பேரில் இதிலே 9 மருத்துவ ஊழியர்கள், 8 சாரதிகள், 2 எழுதுநர்கள், 5 இயந்திர பணியாளர்கள், ஒரு கடற்படை உதவியாளர், அதுபோல 46 சிறப்பு நடவடிக்கை பணியாளர்கள், 16 சமையல்காரர்கள், 26 மின்சார வல்லுநர்கள், 4 சிவில் பொறியியலாளர்கள். இது மட்டுமல்ல, ஒரு நாய் பராமரிப்பாளரும் இருக்கின்றார். அதுபோல மஹிந்தவுக்கு தனிப்பட்ட முறையில் அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட வசதிகளில் 3 உடற்பயிற்சி பயிற்றுவிப்பாளர்களும் இருக்கின்றார்கள்.
உத்தியோகபூர்வமான வசதிகளை பெருமளவு ஏற்றுக்கொள்ளாதவர் என்று சொல்லப்படுகின்ற கோட்டாபய ராஜபக்சவன் தன்னுடைய பணிக்குழாமில் 60 பேரை வைத்திருக்கின்றார். அதிலே 3 மருத்துவ உதவியாளர்கள், 13 ஆதரவு பணியாளர்கள், 8 சமையல்காரர்கள், 8 பாதுகாப்பு அதிகாரிகள், 6 சிறப்பு நிபுணர்கள், அதுபோல ஒரு நாய் பராமரிப்பாளரும் இருக்கின்றார். எனவே இதன் அடிப்படையில் கடந்த வருடம் மட்டும் இந்த சிறப்பு சலுகைகள் மூலமாக அரசாங்கம் 2024ஆம் ஆண்டு மட்டும் இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் அதுபோல விதவை ஜனாதிபதியின் மனைவியான ஹேமா பிரேமதாஸ் அவர்களுக்கும் 98.5 மில்லியன் ரூபாய் செலவழித்ததாக அமைச்சர் நேற்றைய நாளில் குறிப்பிட்டிருந்தார். இதில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் ஹேமா பிரேமதாசவுக்கும் கடந்த வருடம் செலவழிக்கப்பட்ட அந்த முழுமையான தனித்தனி கணக்குகளை பார்த்தோம் என்று சொன்னால் அதிகமான தொகை செலவழிக்கப்பட்டிருப்பது மஹிந்த ராஜபக்சவுக்கு 54.62 மில்லியன் ரூபாய். இதற்கு அடுத்தபடியாக சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவுக்கு 16.4 மில்லியன் ரூபாய். அதே போல மைத்திரிபால சிறிசேனவுக்கு 15.77 மில்லியன் ரூபாய். கோட்டாபய ராஜபக்சவுக்கு 12.28 மில்லியன் ரூபாய். Ranil Wickremesinghe வுக்கு 3.49 மில்லியன் ரூபாய். ஹேமா பிரேமதாசவுக்கு 2.687 மில்லியன் ரூபாய். எனவே இந்த தொகைகள் செலவழிக்கப்பட்டிருப்பதை இப்பொழுது அவர்கள் காண்பித்திருக்கின்றார்கள். இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த சட்ட மூலம் பற்றியும் அதில் இருக்கின்ற பல்வேறு விடயங்கள் பற்றியும் மக்களுக்கு சில குழப்ப உணர்வுகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதையும் அரசியல் ரீதியாக பல்வேறு விடயங்கள் சொல்லப்பட்டிருப்பதன் காரணமாக மக்கள் குழம்பி போயிருப்பதையும் அவதானிக்கிறேன். எனவே இதிலே இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் அவர்களது விதவைகளுக்கும் வழங்கப்பட்டு வந்த வாழ்நாள் சலுகைகளை நீக்குகின்ற இந்த சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து இப்போது இருக்கின்ற முக்கியமான விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். 1986ஆம் ஆண்டு இந்த சட்டம் மூலம் உருவாக்கப்படுகிறது. அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த JR Jayewardene அவர்தான் இந்த ஜனாதிபதி நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஆட்சி முறையை கொண்டு வந்தவர். அவர் ஜனாதிபதி சலுகைகள் சட்டம் இலக்கம் 4 1986ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த சட்டத்தின் மூலம் ஜனாதிபதியாக பதவி வகித்தவர்களுக்கு பதவி ஓய்வுக்கு பிறகும் அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்ற பல சலுகைகள் சட்டப்பூர்வமாக உறுதி செய்யப்பட்டிருந்தன. இதன் முக்கியமான நோக்கமாக முன்னாள் ஜனாதிபதிகளின் கண்ணியத்தையும் அவர்களது சேவைகளுக்கான அங்கீகாரத்தையும் நிலைநாட்டுவதற்காக, அதற்கான அங்கீகாரத்தை வழங்குவதற்காக அவர்களுக்கு உத்தியோகபூர்வமான இல்லம், வாகனங்கள், தனிப்பட்ட செயலக பணியாளர், அந்த செயலாளர்களுக்கான ஊதியம், அதுபோல் அவர்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள், அவர்களுக்கு பெரிய பணிக்குழாம் ஆகியன வழங்கப்பட்டன. இந்த சட்டமானது நீக்கப்பட வேண்டும், மக்களது வரிப்பணம் அநியாயமாக செலவழிக்கப்படுகிறது என்பதுதான் முன்பிருந்து ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகியன குறிப்பிட்டு வந்த விடயம். எனவே நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவினால் கடந்த ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி நாடாளுமன்றத்திலே இந்த ஜனாதிபதி சலுகைகள் நீக்குதல் சட்டம் மூலமானது கொண்டு வரப்பட்டது. அதற்கு முதல் 31ஆம் தேதி இதற்கான வர்த்தமானி அறிவித்தலும் வெளியிடப்பட்டு விட்டது. எனவே இதன் அடிப்படையில் இப்பொழுது முன்னாள் ஜனாதிபதிகள் மஹிந்த ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேன, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, கோட்டாபய ராஜபக்ச, Ranil Wickremesinghe மற்றும் ஹேமா பிரேமதாஸ், ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களது மனைவியார். உத்தியோகபூர்வமான இல்லங்களில் வசித்து வருகின்ற முன்னாள் ஜனாதிபதிகள் யார் யார் என்று பார்த்தோம் என்று சொன்னால் மஹிந்த ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேன மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க. இந்த 3 பேருக்கும் தங்கள் தங்கள் ஊர்களில் சொந்தமான வீடுகள், மாளிகைகள் இருக்கின்றன என்பதை சுட்டிக்காட்டி வந்திருந்தனர் அடிக்கடி.
அதுபோல ஹேமா பிரேமதாசவும் அரசாங்க இல்லத்திலே வசித்து வருகிறார், முன்னாள் ஜனாதிபதியின் மனைவி என்ற அடிப்படையில். ஆனால் Ranil Wickremesinghe வும் கோட்டாபய ராஜபக்சவும் தங்களது சொந்த இல்லங்களிலேயே வசித்து வந்தார்கள். இந்த உத்தியோகபூர்வமான அரசு இல்லங்களை அவர்கள் ஏற்கவில்லை. இப்படி இருக்கும்போது பழைய இல்லங்களின் எதிர்காலம் என்ன என்ற கேள்வி வருகிறது. அண்மையில் ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார், இந்த அரசாங்கத்துக்கு சொந்தமான இல்லங்கள் பெறப்பட்டு அவை சுற்றுலாத்துறைக்கு பயன்படுத்தப்படும். அதுபோல அண்மையில் வெளியான ஒரு தகவல், மஹிந்த ராஜபக்சவின் விஜயராம இல்லத்தை அடுத்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தலைமை அலுவலகமாக மாற்றப்படுவது பற்றி. இது பற்றி உத்தியோகபூர்வமான தகவல் எதுவும் இல்லை. இருந்தாலும் புதிய அரசியல் கலாச்சாரத்துக்கு நாங்கள் முன்மாதிரியாக திகழப் போகிறோம் என்று அண்மையில் நாடாளுமன்றத்திலே அரசாங்க தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சொன்னது போல இந்த இல்லங்கள் சுற்றுலாத்துறைக்கும் பொதுமக்கள் மேம்பாட்டுக்கும் பயன்படுத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான ஓய்வூதியமான 97,500 ரூபாய் தொடர்ந்து வழங்கப்படும். ஆனால் இந்த ஓய்வூதியம் தொடருமா என்ற கேள்வியும் இப்பொழுது எழுந்திருக்கிறது. காரணம், முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான ஓய்வூதியம் மட்டுமே இப்போது நீக்கப்படாமல் இருக்கின்ற நிலையில் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார நேற்று விரிவாக சொல்லி வரும் வேளையில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஓய்வூதியம் தேவையில்லை, அவர்கள் எவ்வாறு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார்கள், அதுபோல இது மக்கள் பணியாக இங்கே இருந்திருக்கிறது, எனவே முன்மாதிரியாக திகழ்கின்ற வேளையில் நாட்டின் முதல் குடிமகன்களாக இருந்த அவர்கள் இந்த சம்பளத்தை ஏற்றுக்கொண்டு முன்பு தொழிற்பட்டிருந்தார்கள். என்றாலும் ஓய்வூதியத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளாமல் தொழிற்படுவது ஒரு நியாயமான முன்மாதிரியாக திகழும் என்று குறிப்பிட்ட அடிப்படையில் எதிர்காலத்தில் புதிய அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்படும் போது ஓய்வூதியத்தையும் சேர்த்தே இல்லாமல் செய்வது பற்றி அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த விடயம் இவ்வாறு இருக்கின்ற வேளையில் இப்போது அரசாங்கம் எடுத்திருக்கின்ற இந்த நடவடிக்கை ஒரு அரசியல் கலாச்சாரத்துக்கான முன்மாதிரி என்று பலராலும் பாராட்டப்படுகிறது. இன்னும் ஒரு சிலர் தங்களுடைய முணுமுணுப்புகளை சொல்லி வருகின்றார்கள். கடந்த காலங்களில் நாட்டை காப்பாற்றி நாட்டுக்கு கண்ணியமான சேவை செய்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இப்படியான வசதிகளை இல்லாமல் செய்வது ஒரேயடியாக அரசியல் பழிவாங்கலாக உணரப்படும் என்று சொல்லி பல பேர் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் ஓய்வூதியத்தை இல்லாமல் செய்வதும் இப்போதைய ஜனாதிபதி Anura Kumara Dissanayake விலிருந்து ஆரம்பிக்கப்படுகின்ற விடயமாக இருக்கும். இது சில வேளைகளில் நீதிமன்றத்திலே சவாலுக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக அமைந்திருக்கலாம். ஆனால் இப்போது இருக்கின்ற பெரும் முக்கியமான கேள்வியாக இந்த அரசாங்கம் சொன்ன ஒரு சில விடயங்களை இப்பொழுது செய்து வந்திருக்கிறது. இனப்பிரச்சனை தீர்வு விடயம் என்னும் கேள்விக்குறியாக தொக்கி இருக்கிறது. ஆனால் தொடர்ச்சியாக வலியுறுத்தப்பட்டு வந்த இந்த ஜனாதிபதியும் Anura Kumara Dissanayake வும் ஆரம்பத்திலே சொல்லி வந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை இல்லாதொழிப்பது பற்றி இதுவரை எதுவும் பேசப்படவில்லையே என்ற கேள்வி எங்கள் மத்தியில் இருக்கிறது. அதை பற்றியும் இப்போது அரசியல் வட்டாரங்களில் பரவலாக பேசப்படுகின்ற ஒரு விடயம், இந்த அரசாங்கம் தன்னுடைய ஆட்சி காலத்தின் கடைசி 2 வருடங்களில் புதிய அரசியலமைப்பு மாற்றம் ஒன்றை கொண்டு வருவது பற்றி சிந்திக்கும். அந்த வேளையில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையும் இல்லாதொழிக்கப்படக்கூடிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நம்பகமாக தெரிகிறது. காரணம், இந்த அரசாங்கத்துக்கு அப்படியான மிக பெரும் பெரும்பான்மை பலம் நாடாளுமன்றத்தில் இருக்கிறது. எனவே எந்த சட்டமூலத்தை வேண்டுமானாலும் அது மக்கள் நலன் சார்ந்த சட்டமூலங்களாக இருந்தால் அவர்கள் கொண்டு வரலாம். அதற்கான முதற்கட்ட நடவடிக்கையாக யாராலும் செய்ய முடியாது என்று சொல்லப்பட்டு வந்த மஹிந்த ராஜபக்ச தரப்பினரால் சவாலாக சொல்லப்பட்டு வந்த ஒரு விடயம் இப்போது நிறைவேறியிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகள் இல்லாமலாக்கப்பட்டுள்ளன. எனவே அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாங்கள் அந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை ஒழிப்பையும் இப்போதல்ல, இன்னும் சில ஆண்டுகளில் எதிர்பார்க்கலாம். பார்த்திருப்போம்.
බයික් එක ගන්න පොඩ්ඩක් අයියේ ඉස්සරහට. මේක ගන්න ඩක් ගාලා. මේක මේ පැත්තට ගන්න. එහාට ගන්න. එහාට ගන්න ගන්න. ගන්න ගන්න. මෙහාට ගන්න. මෙහාට ගන්න. මේ පාරේ පොඩ්ඩක් ඉඳ දෙන්න. නවත්තන්න බෑ.
ඔතන බලාගෙන.